இன்றைக்கி நம்ம மேக்ஸி ட்ரெஸ்ஸும் சுடிதாரெல்லாம் சைடு ஜாயின் பண்ணும்போது எப்படி ஈஸியாக மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீழே 3 இன்ச் இங்கே மார்க் பண்ணிவிட்டு வேஸ்ட்டிலேருந்து அதுக்கப்புறம் 1 இன்ச் இப்படி மார்க் பண்ணிவிட்டு எல்லா பாயிண்ட்டையும் நம்ம சேர்த்திக்கலாம். ஸ்லீவு ஆம்ஹோலெல்லாம் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி டிசியில் மார்க் பண்ணிவிட்டு எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம மேலேருந்து கீழே வேஸ்ட் மெஷர்மெண்ட்டில் வந்து 3 இன்ச் இறக்கம் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த இடத்துல வரைக்கும் நம்ம டபுள் ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டிச் போட்டு எடுத்துட்டு இப்போ நம்ம இங்கே ஸ்டிச் பண்ணியிருக்கிற இடத்துலேருந்து லைனிங்கை மேலேயும் அந்த கீழே இந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் நல்லா வெளியே தள்ளி விட்டுக்கோங்க. உள்ளே நல்லா தள்ளிட்டு இந்த இடத்துலேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தை மட்டும் அட்டாச் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இப்போ லைனிங்கில் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ இப்போ மெயின் கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதை நல்லா உள்ளே தள்ளி விட்டுட்டு இப்போ லைனிங்கை மட்டும் நம்ம ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு இந்த இடத்துலேருந்து நல்லா ஸ்ட்ரெயிட்டாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா தான் சைடில் வந்து அழகாக அந்த ஃபினிஷிங் நீட்டாக வரும். இப்போ பாருங்கள், ஜாயின் பண்ணிவிட்டு நான் திருப்பி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.